எல்லாரும் ஒரு விஷயத்தை நல்லா சொல்கிறேன் கேளுங்க. ஒரு குப்பை கதை படம் பார்த்தீங்களா? அந்த படத்தில் ஹீரோயினி என் மாமியா வீட்டுக்கு இது கல்யாணம் முடிஞ்சு போகிற வீடு எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னு கனவு கண்டுக்கிட்டு போவா. கிராமத்தில் வாக்கப்பட்டவ, கா கிராமத்தில் பிறந்தவ. அதே மாதிரியே நானும் கிராமத்தில் பிறந்து மதுரையில் வாக்கப்பட்டு போகிறவன் ஒரே குஷி பார்த்துக்கோங்க. ஆஹா டவுனுக்கு வாக்கப்பட்டு போகிறோம்யா, டவுனுக்கு வாக்கப்பட்டு போகிறோம்யா அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ஒரே பட்டாம்பூச்சி சிறகடிச்சு பறந்துச்சு. அக்கம் பக்கத்துக்காரவங்களாம் பரவாயில்லையே சாமிநாத மகளுக்கு இங்கே போய் விவசாய வயக்காட்டு காட்டில் போய் களை எடுக்கவும் நாற்று நடவும் இல்லாமல் நல்லா உலக்கரிசியை போட்டு காய்ச்சி குடிச்சிட்டு நல்லா டவுனு காட்டுக்கு காக்கப்பட்டு போகிறா பரவாயில்ல அப்படின்ட்டு ஊர் உலகமே சொல்லுச்சு. நானும் அதே மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இங்கே வந்தேன். இங்கே வந்து இங்கே வாங்க தள்ளுடி எந்திரடி காட்டுவோம் வீட்டை, எல்லா மக்களும் பார்க்கட்டும். அப்போத்தான் டவுனோட அருமை என்னது தெரியும். இங்கே வந்தா மாமியா வீட்டுக்கு வந்து இங்கே வந்து இறங்கி பார்க்குறேன். கிராமத்தில் கூட பரவாயில்லைங்க, நல்ல நல்ல வீடாக இருக்குது. ஏ போடி அங்கிட்டு இங்கே வருங்க, இப்படி வீடு. இதான் வந்து டவுனு, டவுன் ஏரியா வீடு. இதே என் மாமியா வீடு. நல்லா பாருங்க மக்களே, இந்த வீட்டுக்குள்ளதான் என்னைய மணமகளே மணமகளே வா வா வலது காலை எடுத்து வச்சு வாண்டு பாட்டங்கடை ரெண்டு ரேடியா வந்தா இங்கனையும் இங்கனையும் ரெண்டு ரேடியாவை கட்டி இதில் வரவேற்றாக. நான் இதில் வரவேற்று இதுக்குள்ளே இப்படி இருந்தா இப்படியே நடந்து இப்படியே நுழைஞ்சேன். இந்த இருக்கு பாருங்க நிலக்கதவு. இந்த கதவுல ஒரே முட்டு பார்த்துக்கோங்க தலையில் இப்படியே முட்டி உள்ள கச்சி ஐயோ உள்ளே நுழைஞ்சோடனே முட்டிட்டேனப்பான்னு முட்டி உள்ளே வந்தேன். இங்கனக்குள்ளதான் விளக்கு வச்சுருந்தாங்க, விளக்கு குத்து விளக்கு. இதில் வந்து விளக்கேற்றினேன். விளக்கேற்றி குடும்பம் நடத்தினேன். இதுதான் நான் குடும்பம் நடத்துகிற வீடு. அதுக்கப்புறம் நோனோ இதெல்லாம் லாய்க்கு வராதுன்னு யோசனை பண்ணி ஓடிய விட்டேன்ட்டு வேற பக்கம் இப்போ போயிட்டான். இப்போ வந்து நினைவுகளை நினச்சி தான் பார்க்க முடியுது. எங்கள் மாமியா வீடு இதுதான். நல்லா பாருங்க. நாங்கள் எங்கள் ஊர் காட்டுகளில் சின்ன சின்ன குடிசை வீடு கூட இருக்குது. ஆனால் சுற்றி இடம் இருக்கும், நல்லா காத்தோட்டம் இருக்கும். இங்கே பூரா குடிசை வீட்டை விட அந்த கிராமத்தை விட மதுரைன்றது டவுனு மெட்ராஸு பெரிய மெட்ராஸில் இருக்காங்கப்பா, நல்லா வசதியாக இருப்பாங்க அப்படின்லாம் யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு பாடம். நல்லா பார்த்துக்கோங்க. டவுனு காட்டுகளில் வாழ்கிறவங்க இதுதான் வசதி, இதுக்கு பேர் தான் வசதி. அதுக்கு நம்ம கிராமத்தில் காத்தோட்டமாக நம்ம ஊர் நம்ம ஊர் காத்துண்டு வாழ்கிறது எம்புட்டோ நல்லது மக்களே. சும்மா ஏமாத்துற வேலையெல்லாம் டவுனில் மெட்ராஸில் இருக்கேன்ப்பா, நல்ல பெரிய மாளிகையில் இருப்பேன்ப்பான்லாம் நினைக்காதீங்க. இதே நான் வாக்கப்பட்ட வந்த வீடு. மாமியா வீட்டை பார்த்தீங்களா மக்களே? மனசுக்குள்ளே ஆயிரம் கனவோடு வந்தேன், டவுனுக்குள்ளே வாக்கப்பட்டு போகிறேன். இதே என் கனவு. பார்த்துட்டீங்களா? என்னைய மாதிரி உங்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாச்சா? இப்படித்தான் இப்படித்தான் டவுன் காட்டுக்கு வாக்கப்பட்டு போகிற பிள்ளைகளை பூரா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டவுனுக்கு வாக்கப்பட்டு போகிறோம், டவுனுக்கு வாக்கப்பட்டு போகிறோம், என் பிள்ளைய டவுனில் கட்டி கொடுத்துருக்கேன், அப்படி இருக்கா இப்படி இருக்கா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் போயிடலாம். இப்படித்தான் வாழ்கிறாங்க எல்லாரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்ன சரியா என் மாமியா வீடு இப்படி இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக சொல்ல வரல. கிராமத்தில் கட்டி கொடுத்தா கூட கிராமத்தில் விவசாய வேலையை பார்த்துக்கிட்டு விவசாயத்தை பூமியில் நம்ம பூமியில் உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு நம்ம மக்களோட நம்ம மனசுக்களோட வாழ்கிறது நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன். அவ்வளவுதான், இது குறைன்னு சொல்ல வரல. இது ஒரு வாழ்க்கை தான். ஆனால் நான் அப்படி கற்பனையோடு வந்தேன். நம்ம கிராமத்தில் இருக்கோம், டவுனுண்டா நல்ல பெரிய பெரிய மாளிகை வீடுகளை தானே பார்ப்போம், அந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு. நாயெல்லாம் குலைக்கிற சவுண்ட் கேட்க எங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசுகிறப்ப. அப்போ நான் நினச்சேன், படத்துக்கெல்லாம் பார்க்குறமே பப்பி நாய் அது மாதிரி வச்சுருப்பாங்களோன்னு நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா சொறி நாய். அம்புட்டு ஒரு சிரிப்பா போச்சு எனக்கு. ஐயோ நம்ம கனவு பூரா இப்படி கனவா போச்சையாண்டு. ம் நிறைய கிராமத்து பிள்ளைகளுக்கு அப்படித்தான் கனவு கனவாகவே போயிடும். நிஜம்தானே? லைக் பண்ணுங்க. நான் பேசுகிறதும் எங்கள் வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குண்டா.